விசுவாசம் கிரியை இல்லாத இருந்தால் தன்னில் தானே செத்துதான் இருக்கும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்துதான் இருக்கிறது. 20ஆம் வசனம், வீணான மனுஷனே, கிரியைகளில் அல்லாத விசுவாசம் செத்துதென்று நீ அறியாயே. நிறைய பேர் சொல்றாங்க கிருபுங்க, கிரியை கிடையாது, அதனால யாக்கோபு புஸ்தகம் கூட எழுதிருக்கூடாதுன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல, விசுவாசக்கேற்ற கிரியைகள் இருக்க வேண்டும். அநீதியின் கிரியைகள் இருக்கக்கூடாது, பாவத்தின் கிரியைகள் இருக்கக்கூடாது, பிசாசின் சாத்தானுடைய தந்திரத்தின் கிரியைகள் இருக்கக்கூடாது. விசுவாச கேற்ற கிரியைகள் இருக்க வேண்டும். ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளையை பலியிடுவேன் பலியிடுவேன் ஒப்பு கொடுத்துருவேன் ஒப்பு கொடுத்துருவேன் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருந்தார்னா அது கிரியை கிடையாது. விசுவாச கேற்ற கிரியைகள் இருக்கும் பொழுது விசுவாசமே பூர்ணப்படுகிறது. ஆண்டவர் விசுவாசம், அதாவது விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அவர் தம்மை தேடுதலுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் அவர் இருக்கிறார் என்றும் நாம் விசுவாசிக்க வேண்டும். அதிகாலையில் தான் தேடிக்கொண்டிருக்கிறோம். அவர் அதிகாலையிலே பகலின் குளிர்ச்சியான வேளையிலே மனித குலத்துக்கு அவர் பேச வருகிறார். ஆனாதான் அதிகாலை வேலை ஜெபம் ரொம்ப முக்கியம். அவர் இருக்கிறார், அவர் ஜீவனுள்ள தேவன் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் விசுவாசத்தினாலே நம்ம என்ன பண்றோம்? காணிக்கைகள் விதைக்கிறோம். விசுவாசத்துல ஒரு 3 பகுதி காண்பிக்க போகிறேன், ரொம்ப முக்கியமான பகுதி 3. அந்த விசுவாசத்துல 3 பகுதியுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதலாவது கீழ்ப்படிதல். விசுவாசத்தில் முதல் படி பாத்தீங்கன்னா கீழ்ப்படிதல். விசுவாசத்தில் நம்ம வளர வேண்டும் என்றால் அது கீழ்ப்படிதல். முதல்ல நம்ம வந்து காலேஜ் வேலைக்கு எல்லாம் போனோம்னா முதலாவது இப்பெல்லாம் எல்கேஜி யூகேஜி எல்லாம் சேர்க்கறாங்க, அது போல சேர்ப்பாங்க, கரெக்டு தானே? அதே போல விசுவாசத்தின் முதல் படி பாத்தீங்கன்னா கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் இல்லாமல் விசுவாசம் இருக்க முடியாது. விசுவாசம் முதல் படியே கீழ்ப்படிதல் தான். அந்த கீழ்ப்படிதல் எங்கிருந்து வந்திருக்குன்னா, நான் வேதத்துல ஆண்டவர் ஆபிரகாமை அவர் என்ன பண்றாரு, ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல அவர் தகப்பன் வீட்டிலிருந்து அழைக்கிறார். ஆபிரகாமுடைய அவங்களுடைய குல தொழில் பாத்தீங்கன்னா அந்த கல்தேயர்னா வந்து சிலை செய்யறவங்க. அங்கிருந்து அழைக்கிறார் ஆண்டவர், அந்த இடத்துல இருந்து வா, நீ பின்னாடி வான்னு சொல்லிட்டு அழைக்கும் போது அவர் கீழ்ப்படிந்து வெளியே வராரு. ஐயோ, நான் அப்பா அம்மா கூட இங்கதான் வாழ்ந்திருந்தேன், சொந்த பந்தங்கள் இங்கதான் இருக்குது, என்னுடைய பங்காளி இங்கதான் இருக்காங்க, எங்க வீடு இங்கதான் இருக்குது, என்னுடைய தோட்டம் துறவுலாம் இங்கதான் இருக்குன்னு சொல்லி எந்த ஒரு விஷயம் யோசிக்கவே இல்லை. ஆண்டவர் சொன்ன உடனே அவர் என்ன பண்ணாரு, கீழ்ப்படிந்துட்டு தகப்பனை வீட்டை விட்டு வெளியே வர்றாரு. அப்ப விசுவாசத்தின் முதல் படி கீழ்ப்படிதல், அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்க. எபிரேயர் 11:8 வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி தேவனால் அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து, அங்க பாருங்க அந்த வார்த்தை வந்து பாருங்க அழகா, கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். அல்லேலூயா. முதல் விசுவாசத்தின் முதல் படியே கீழ்ப்படிதல். ஆண்டவர் அழைக்கிறார். அந்த எங்க போறோம், என்ன பண்ண போறோம், கையில காசு இருக்குதா, எங்க போய் சாப்பிட போறோம், எங்க படுக்க போறோம், நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கலாம் யோசிக்கவே இல்லை. ஆண்டவர் அழைச்சாரு, கீழ்ப்படிஞ்சு வந்துட்டாரு, அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் இருக்காரு, அவரு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஆந்திராவில் ஊழியம் செய்றாரு.
ஆண்டவர் சொன்னாரு, நீங்க ஆந்திரால போய் ஊழியம் செய்யப்பா. அவர் அப்படியே கீழ்ப்படிஞ்சு இங்க இருக்க எல்லாத்தையும் விட்டுட்டு ட்ரெயின்ல போறாரு. அவர்கிட்ட காசு இல்லை, எந்த ஒரு வசதியும் இல்லை. அவர் ஒரு வாரம் 2 வாரம் முழுவதும் ஆந்திரா ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்து அங்கிருந்து தண்ணியை குடிச்சுக்கின்னு இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வல்லமையான ஒரு ஊழியக்காரனாக, பெரிய தீர்க்கதரிசியாக, பெரிய சபையை வைத்து அநேக கிட்டத்தட்ட அப்பவே நான் ஒரு 7-8 வருடங்கள் முன்பாக ஒரு 4000 பேர் வராங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்ப அநேக எனக்கு தெரிஞ்சு 10,000 பேர் கடந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவு பெரிய ஊழியத்தை கர்த்தர் அந்த மனுஷன் கையில கொடுத்தாரு. என்ன காரணம்? இங்க தமிழ் மொழி தெரியாது, ஆந்திரா தெலுங்கு தெரியாது அவருக்கு, அவர்கிட்ட பணம் கிடையாது. ஆனா ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தைனால கீழ்ப்படிந்து அங்க போயிட்டு ஊழியம் செய்யற வல்லமையான ஊழியக்காரனா கர்த்தர் மாட்டினார். அப்போ விசுவாசத்தின் முதல் படி கீழ்ப்படிதல். கர்த்தருக்கு ஊழியக்காரர் மூலியமாக வருகின்ற வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் படிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா. அது ரொம்ப முக்கியம். விசுவாசத்தின் முதல் படியே கீழ்ப்படிதல். அதனாலதான் ஆபிரகாம் அந்த ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டான். ஆபிரகாம் அவர் கீழ்ப்படிந்து வந்ததுனால அவர் வெறுமையாக விடவில்லை. ஆண்டவர் அவரை என்ன பண்ணாரு? பூமிக்குரிய ஆசீர்வாதம், சகல ஆசீர்வாதம் ஆசீர்வதிச்சார். வேதத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துக்கு 12, 13, 14, 15 வசனங்களை படிச்சு வந்தீங்கன்னா ஆபிரகாம் சீமானா இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம். முதலாவது நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியும் பொழுது நமக்கு ஆசீர்வாதம் நம்ம கேட்காமலே தேடி வரும். அல்லேலூயா. கீழ்ப்படிஞ்சு வந்தான் பாருங்க ஆபிரகாம், பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதம். அவருடைய பிள்ளைக்கு ஈசாக்கு பெண் பார்க்கும் பொழுது 10 ஒட்டகத்தை அனுப்புறாரு. 10 ஒட்டகத்தை பெண் வீட்டார்தான் எப்பவுமே சீதனம் தருவாங்க. இவர் பொண்ணு பார்க்கும்போது சீதனம் அனுப்புறாருன்னா அப்ப எவ்வளவு பெரிய வசதி பாருங்க. அவர் 10 ஒட்டகத்திலும் தங்கம் வயிறு வெளியேற பெற்ற பொருட்கள் ரெபேக்காளுக்கு அது கொடுத்து, ரெபேக்காளுக்கு அவங்க அம்மாவுக்கும் கொடுத்து, அப்புறம் ரெபேக்காள் கட்டின்னு வராங்க ஈசாக்கு. அவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷன் தான் ஆபிரகாம். முதலாவது விசுவாச தகப்பன் நம்ம சொல்றோம், விசுவாச தகப்பன் ஆபிரகாம். ஆனா விசுவாசத்தில் முதல் படியே கீழ்ப்படிதல். உங்களுக்கும் எனக்கும் கீழ்ப்படிதல் இருக்கும்போது தான் உண்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. நான் போகும் இடம் என்னதென்று தெரியாமலே அவன் கீழ்ப்படிந்து வரான். அது முதல்ல வந்து கீழ்ப்படிதல். ரெண்டாவது பொறுமை. பொறுமை ரொம்ப முக்கியம். விசுவாசத்துல ரொம்ப பொறுமை முக்கியம். அதே ஆபிரகாம் குறித்து தான் ஆண்டவர் அநேக நிருபங்கள் அநேக இடத்துல ஆண்டவர் சொல்றாரு. எபிரேயர் 6ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அவர் தாய் தகப்பன் வீட்டை விட்டு வரும்போது கீழ்ப்படிந்து வராரு. அதுக்கப்புறம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல படிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இல்லை, 75 வயசு வரைக்கும் குழந்தை இல்லை. 75 வயசுல தான் வாக்குத்தத்தமே கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் 100 வயசுல குழந்தை கிடைக்குது. 25 வயசு வந்து கேப், குழந்தை கிடைக்கல. அந்த 25 வருஷம் வரைக்கும் அவர் பொறுமையா காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அவர் பெற்றுக்கொண்டான். அப்ப விசுவாசத்துல இன்னொரு படி பாத்தீங்கன்னா பொறுமை. பெருமை இருக்கக்கூடாதுங்க, பொறுமை இருக்கணும். முதலாவது விசுவாசத்தின் முதல் படி கீழ்ப்படிதல். ரெண்டாவது படி பாத்தீங்கன்னா அது பொறுமை இருக்கணும். அதுதான் சொல்லப்படுகிறது. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க.
எபிரேயர் 6:13. ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து, அந்த வார்த்தை வருது பாருங்க, பொறுமையாய் காத்திருந்து, பொறுமை காத்திருப்பு எல்லாம் ஒரே ஈக்குவல் தான். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். பொறுமையா காத்திருக்க வேணும். பொறுமை ரொம்ப முக்கியம். விசுவாசம் ரெண்டாவது படி ரொம்ப பொறுமை முக்கியம். அநேக பேர் வராங்க, உடனே அற்புதம் நடந்தோம், உடனே அதிசயம் நடந்தோம். இந்த பொறுமை காத்திருந்து இந்த உலகத்துல எல்லா இடத்துலயும் இருக்குது. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் சேர்க்க போகும்போது நம்ம காத்திருக்கிறோம், பெல் அடிக்கிற வரைக்கும் காத்திருக்கிறோம், பஸ் வர வரைக்கும் காத்திருக்கிறோம், ஃப்ளைட்ல வெளி தேசத்துக்கு போனால் ஃப்ளைட்ல போகிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி போய் காத்திருக்கிறோம், குழந்தை பெற்றெடுப்பதற்கு 10 மாதம் காத்திருக்கிறோம், பொறுமையா இருக்கிறோம். இவ்வளவு காரியங்கள் இருக்குது. ஆபிரகாம் பொறுமையா காத்திருந்தாரு பாருங்க. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை சுதந்திரித்தான். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். ஈசாக்கை பெற்றெடுத்தான். இந்த 25 வருஷம் அவன் சும்மா இல்ல. 75 வயசுல வாக்குத்தத்த தகப்பனை விட்டு கீழ்ப்படிஞ்சு வெளியே வந்தனால அந்த 25 வருஷம் பொருளாதாரத்தினால் ஆசீர்வதிக்கிறார். பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதத்தினால் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் பிள்ளை தரித்திர பிள்ளையா பிறக்கல, ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையா பிறக்கிறான். அநேக வீட்டுல அநேக ஆஸ்திகளை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. பொறுமை முதல் படி, கீழ்ப்படிதல். ஏன் கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்பட்ட பல வருடங்கள் ஆனாலும் அவங்க முழுமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால், சபைக்கு வரார்கள், கேட்ட வசனம் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால், அதாவது அந்த கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாதனால அவர்கள் கேட்ட வசனம் புரோஜனம் எல்லாம் போகுது. அது ரொம்ப முக்கியம் கிறிஸ்தவ வாழ்க்கையில. ஆனாதான் அநேக தடவை அநேக கிறிஸ்தவர்கள் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா தரித்திரங்களும் பஞ்சங்களும் போராட்டங்களும் உபத்திரங்களும் கடைசி வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. கஷ்டங்கள், போராட்டங்கள், தரித்திரங்கள் நம்ம வாழ்க்கையில கடந்து போக வேண்டும். அதுல நம்ம மூழ்கி விடக்கூடாது. அது சாட்சியாக மாறப்பட வேண்டும் ஒரு சில நாட்களில. அல்லேலூயா. இந்த நிலைமையில இருந்தேன், இந்த நிலைமையில கத்து இந்த நிலைமையில தூக்கி எடுத்தா, இந்த கஷ்டத்துல என்னை தூக்கி எடுத்தார் என்று சாட்சியாக ஒரு சில நாட்களில மாற வேண்டும். இல்ல ஒரு சில மாதங்களில, ஒரு சில வருடங்களுக்குள்ளாக மாற வேண்டும். கடைசி வரைக்கும் ஒரே பிரச்சனை நாம் இருந்து கொண்டிருப்பது அது கிறிஸ்தவர்கள், உண்மையான கிறிஸ்தவர்கள் அல்லவே என்று நான் சொல்லுவேன். அப்ப முதல் படி கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும் விசுவாசத்துல. இரண்டாவது படி பொறுமை இருக்க வேண்டும். மூன்றாவது விசுவாசத்துக்கேற்ற கிரியை நம்மளுடைய வாழ்க்கையில நடப்பிக்கப்பட வேண்டும். அதே எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல படிச்சு பாத்தீங்கன்னா, 11ஆம் அதிகாரம் 18 வசனம் வாசிக்கிற பாருங்க, 17 இருந்து வாசிக்கிறேன். மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் குறித்து புதிய ஏற்பாடுல எத்தனை இடத்துல ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. மேலும் விசுவாசத்தினால ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். சோதிக்கப்பட்ட போது பலியாக ஒப்பு கொடுத்தான். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடு சொல்லப்பட்டு இருந்ததே. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோர்ந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி தனக்கு ஒரே பேரானவனே பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோர்ந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் அந்த தகப்பனிருந்து அழைக்கும் போது கீழ்ப்படிந்து வராரு. 25 வருஷம் வரைக்கும் பொருளாதார ஆசீர்வாதத்துல ஆசீர்வதிக்கிறாரு. 100 வயசுல குழந்தை கொடுக்குறாரு. அந்த குழந்தைய போயிட்டு என்ன பண்றாரு? பலியிட சொல்றாரு. இவரு விசுவாசக்கேற்ற கிரியை என்ன பண்றாருன்னா, அவர் நடக்கிறாரு. அந்த மோரியா மலைக்கு ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல படிச்சு பாத்தீங்கன்னா, ஈசாக்கையும் அந்த மேல கட்டைகளையும் நெருப்பையும் எடுத்துக்கொண்டு 3 நாள் பிரயாணப்பட்டு போறார் அந்த மோரியா மலைக்கு. 3 நாள் பிரயாணப்பட்டு போகும்பொழுது 3 நாள் அவனுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? ஆபிரகாமுடைய மனநிலைமை 3 நாளுமே, ஐயோ ஆண்டவர் என்னை வீட்டுல இருந்து அழைச்சாரு, அப்புறம் 25 வருஷமா ஆசீர்வதிச்சாரு, 100 வயசுல குழந்தை கொடுத்திருக்காரு, இந்த குழந்தை பலியிட சொல்றாரு, இந்த குழந்தை பலியிடலாமா? ஆண்டவர் இந்த வேற வேற என்ன கொடுத்து கேட்டிருக்கலாமே, இவ்வளவு ஆஸ்திகளை பூமி தாங்க முடியாத ஆஸ்திகளை கேட்டிருக்காரு, அந்த ஆஸ்திகளை எதனா பாதி கேட்டிருக்கலாமே, இல்ல முழுமையாக கேட்டிருக்கலாமே, என் பிள்ளையை கேட்டிருக்காரு என்று பல போராட்டங்கள் 3 நாள் சோதனை இருந்திருக்கும். அன்னைக்கு போய் பலியிட சொல்லல, அவங்க போற இடம் மோரியா மலை 3 நாள் பிரயாணப்பட்டு போனான். அப்ப 3 நாள் ஆண்டவருக்கு பலியிட போகிறேன் என்று துணிஞ்சு போகிறான். அல்லேலூயா. ஒரு பக்கம் வழிகள் இருந்தாலும் ஆண்டவர் இந்த நிலைமையில ஆண்டவர் கொண்டு வந்திருக்காரு. இந்த ஈசாக்கு நேரத்துல தான் உங்க சந்ததி பெருகும் என்று வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்காரு. நிச்சயமாக அவர் நான் பலியிட்டாலும் அதிலிருந்து அந்த சாம்பலிருந்து கூட என் பிள்ளை மீட்டெடுப்பார் என்று வேதம் சொல்கிறது, கொடுப்பார் என்று அவர் விசுவாசிக்கிறார். இன்னொருத்தர் வேதம் சொல்கிறது, ஆபிரகாம் கல்களிலிருந்தும் ஆபிரகாம் குழந்தை கொடுக்க தேவன் வல்லவராகவே இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப என்ன பண்றாரு? 3 நாள் பிரயாணப்பட்டு எல்லாத்தையும் எடுத்து கிரியையினால நடந்து போற விசுவாசிக்கேற்ற கிரியை. 3 நாள் அந்த விறகு அடுக்கிறாரு, அந்த கழுத்து மேல வைக்கிறாரு, 3 நாள் நடந்து போறாங்க பத்தியா, அது விசுவாசிக்கேற்ற கிரியைகள். எப்பொழுது அந்த 3 நாள் முன்னாடி அந்த அந்த மலைக்கு 3 நாள் போறதுக்கு முன்னாடியே நான் பலியிடுவேன் ஒப்பு கொடுப்பான் என்று ஒப்பு அவர் மனதில் தீர்மானித்தாரோ, அப்போ அவருடைய சிந்தையில யோசனையில ஈசாக்கு மரித்து விட்டான். அல்லேலூயா. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் அவர் ஒப்பு கொடுத்தார். 3ஆம் நாள் உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா. பாத்தீங்கன்னா விசுவாசக்கேற்ற கிரியைகள் ரொம்ப முக்கியம் கிறிஸ்தவ வாழ்க்கையில. விசுவாசத்தால் ஆரம்பிக்க வேண்டும். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோமா, விசுவாசத்தோடு ஜபத்தோடு விசுவாசத்துல ஆரம்பிக்க வேண்டும். தொழில் ஆரம்பிக்கணும், ஆண்டவரே தொழில் ஆரம்பிக்க வேண்டும் அப்படி சொல்லி தொழிலை ஆரம்பிக்காமல், பிசினஸ் ஆரம்பிக்காமல், முன்னேற்ற பாதையில் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்காமல் விசுவாசத்தில் முன்னேற முடியாது. ஆண்டவர் அந்த காற்றும் கடலும் அடிக்கும் போது அந்த தண்ணி மேல ஆண்டவர் நடந்து வரும்போது பேதுரு கேட்பான், ஆண்டவரே நீரே ஆனால் நானும் நடக்கிறேன் வான்னு சொல்லுவார் ஒரு வார்த்தை. இவன் ஒரு ஸ்டெப் எடுத்து நடக்க ஆரம்பிச்சிருவான்.
யாரு? பேதுரு நடக்க ஆரம்பிச்சிட்டான். முதல்ல எடுத்து ஆரம்பிங்க, ஒரு அடி எடுத்து வைங்க. அப்புறம் காற்றையும் கடலை பார்த்து முழுங்குறான். ஆண்டவர் தூக்கி எடுக்கிறார். விசுவாச துவக்கினவர் முடிக்கிறவருமா இருக்கிறார். அப்போ எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, பிள்ளைகள் படிப்பா இருந்தாலும் சரி, ஆமா, நம்ம ஊழியத்தின் பாதையா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். விசுவாசத்துக்கேற்ற கிரியைகள் இருக்க வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த யாக்கோபு புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 17 வசனம் பாருங்க. அப்படியே விசுவாசமும் கிரியை இல்லாத இருந்தால் தன்னில் தானே செத்துதான் இருக்கும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்துதான் இருக்கிறது. 20ஆம் வசனம், வீணான மனுஷனே, கிரியைகளில் அல்லாத விசுவாசம் செத்துதென்று நீ அறியாயே. நிறைய பேர் சொல்றாங்க, கிருபுங்க, கிரியை கிடையாது, அதனால யாக்கோபு புஸ்தகம் கூட எழுதிருக்கூடாதுன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல, விசுவாசம் கேட்ட கிரியைகள் இருக்க வேண்டும். அநீதியின் கிரியைகள் இருக்கக்கூடாது, பாவத்தின் கிரியைகள் இருக்கக்கூடாது, பிசாசின் சாத்தானுடைய தந்திரத்தின் கிரியைகள் இருக்கக்கூடாது. விசுவாச கேட்ட கிரியைகள் இருக்க வேண்டும். ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளையை பலியிடுவேன் பலியிடுவேன் ஒப்பு கொடுத்துட்டேன் ஒப்பு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருந்தார்னா அது கிரியை கிடையாது. விசுவாச கேட்ட கிரியைகள் இருக்கும் பொழுதுதான் விசுவாசமே பூர்ணப்படுகிறது. ஆண்டவர் விசுவாசம், அதாவது விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அவர் தம்மை தேடுகளுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் அவர் இருக்கிறார் என்றும் நாம் விசுவாசிக்க வேண்டும். அதிகாலையில் தான் தேடிக்கொண்டிருக்கிறோம். அவர் அதிகாலையிலே பகலின் குளிர்ச்சியான வேளையிலே மனித குலத்துக்கு அவர் பேச வருகிறார். அதனால்தான் அதிகாலை வேலை ஜெபம் ரொம்ப முக்கியம். அவர் இருக்கிறார், அவர் ஜீவனுள்ள தேவன் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் விசுவாசத்தினாலே நம்ம என்ன பண்றோம்? காணிக்கைகள் விதைக்கிறோம். விசுவாசத்தினாலே நம்ம ஊழியம் செய்கிறோம். அல்லேலூயா. விசுவாசத்தினால நம்ம ஜெபிக்கிறோம். காலையில் எழுந்து விசுவாசத்துக்கேற்ற கிரியைகள் நடப்பிக்கப்பட வேண்டும். அதுதான் விசுவாசம் பூர்ணப்படுகிறது. விசுவாசத்தின் முதல் படி கீழ்ப்படிதல், ரெண்டாவது படி பொறுமை, மூணாவது படி அது கேற்ற கிரியை, அது கேற்ற செயல் நம்ம வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அல்லேலூயா. டிராக்ஸ் அறிவிக்க போறேன், நான் சுவிசேஷம் அறிவிக்க போனா நம்ம எழுந்து கிளம்பணும். டிராக்ஸ் எல்லாம் எடுத்துன்னு அறிவிக்க போகணும். நம்ம மற்றவங்க சுவிசேஷம் அறிவிக்க போனா எழுந்து நம்ம வீட்டை விட்டு ஃபர்ஸ்ட் இடமால போகணும், போயிட்டு அறிவிக்க பிரயாசப்படணும். இல்லை சும்மா நடந்துன்னா போயிட்டு வரணும். கால் மீது தேசம் தருவேன் என்று சொல்லியிருக்கிறீரே, அதே போல சுற்றி இருக்கிற கிராமம் நடந்துட்டுனா வரணும் சும்மா. அல்லேலூயா. அதான் விசுவாச கேட்ட கிரியைகள் வாழ்க்கையில் இருக்கும் பொழுதுதான் பரிபூரணம் அடைகிறது. அல்லேலூயா. இதுக்கு ஒரு இன்னொரு உதாரணம் சொல்ற பாருங்க. வானம் உண்டாக கடவுள், பூமி உண்டாக கடவுள் சொல்லிட்டு ஆதியாகமத்தில் தேவன் சொல்றார். அதான் விசுவாசத்தின் தேவன். அவர் சொல்லும் போது என்ன பண்ணுது? அதெல்லாம் உண்டாகுது. கிரியையில வந்து முடியுது, செயல் வந்து முடியுது. விசுவாசக்கேற்ற கிரியைகள். உலகத்தோருக்கு முன்பாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வந்து நமக்காக பலியான அது விசுவாசக்கேற்ற கிரியைகள் வந்து முடிக்கிறார். அநீதியின் கிரியைகள் தான் இருக்கக்கூடாது, பாவத்தின் கிரியைகள் தான் இருக்கக்கூடாது, பிசாசின் கிரியைகள் தான் இருக்கக்கூடாது. விசுவாசக்கேற்ற கிரியைகள் இருக்கும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையில விசுவாசம் பூர்ணப்படுகிறது. அல்லேலூயா. இதுவும் ஆபிரகாம் குறித்து தான் ஒரு உதாரணமா சொல்லப்பட்டிருக்கிறது. அது யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 20 வாசிக்கிறோம் பாருங்க. வீணான மனுஷனே, கிரியைகளில் இல்லாத விசுவாசம் செத்துதென்று நீ அறிய வேண்டுமா? கிரியை இல்லைன்னா அந்த விசுவாசம் வேஸ்ட் போச்சு. கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும். அது கேட்ட கிரியைகள் இருக்கும் பொழுதுதான் நம்ம விசுவாச பரிபூர்ணமா பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா.
21 வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. யாக்கோபு 2:21. நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம், மீண்டும் ஆபிரகாம் குறித்து எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்குது, எபேசியர்ல போல சொல்லப்பட்டிருக்கு, கலாத்தியர்ல சொல்லப்பட்டிருக்குது, யாக்கோபுல ஆபிரகாம் குறித்து புதிய ஏற்பாட்டுல எல்லா நிருபங்களும் ஆல்மோஸ்ட் சொல்லிட்டார் ஆண்டவர். நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் குமாரன் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தும் போது கிரியைகளினால் அல்லவோ நீதிமானாக்கப்பட்டான். அல்லேலூயா. விசுவாசம் அவனுடைய கிரியைகளோடு கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூர்ணப்பட்டது என்று காண்கிறாயே. கிரியினாலே விசுவாசம் பூர்ணப்பட்டது என்று காண்கிறாயே. விசுவாசிக்கேற்ற கிரியைகள் இருக்க வேண்டும். ஆமாங்க, நான் பலியிடும் பலியிடும் சொல்லிட்டு வீட்டுல இருந்துட்டாருன்னா வச்சுங்க, அது விசுவாசம் பூர்ணப்படாது. விறகு எடுக்கிறாரு, அது மேல விற்கிறாரு, மூட்டை கட்டுறாரு, அதுக்கப்புறம் கழுது மேல ஏத்துறாரு, பிள்ளையை தூக்கிறாரு, அப்புறம் நடந்து போறாரு. இதுதான் விசுவாசிக்கேற்ற கிரியைகள். அல்லேலூயா. அப்படி ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்கிற வேத வாக்கை நிறைவேற்று அவன் தேவனுடைய சிநேகிதன் எண்ணப்பட்டான். ஆதலால் மனுஷன் விசுவாசத்தினால மாத்திரமல்ல கிரியைகளினாலேயும் நீதிமானாக்கப்படுகிறான் என்று நீங்கள் காண்கிறீர்களே. விசுவாசக்கேற்ற கிரியைகள், நான் சொல்றது புரியுதுங்களா? விசுவாசக்கேற்ற கிரியைகள் இருக்கும் பொழுதுதான் அங்க அது பூர்ணப்படுகிறது. விசுவாசம் அவனுடைய கிரியைகளோடு கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூர்ணப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. இந்த காலை வேளையில இந்த விசுவாசத்தில் இந்த மூணு காரியங்களை மறந்து விடக்கூடாது. விசுவாசத்தில் முதல் படி நாம் கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். தேவனுடைய மனுஷனுடைய வாழ்க்கை வார்த்தையில் வருகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆலோசனைகள் கீழ்ப்படிய வேண்டும். அப்ப விசுவாசத்தில் முதல் படி கீழ்ப்படிதல். இரண்டாவது படி பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. மூன்றாவது காரியம், விசுவாசத்துக்கேற்ற கிரியைகள் இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால்தான் அந்த வசனம் சொல்கிறது, எபிரேயர் 11:6 கடைசியாக படிச்சு முடிக்கிறேன். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டு என்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. தகப்பனையும் கரங்களை ஒப்புக்கொடுத்து செபிக்கிற இந்த மூன்று காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில பூர்ணப்படும்படியாக செபிக்கிறோம். கீழ்ப்படிதல் எங்களை கற்றுக் கொடுங்க, பொறுமையாக இருக்க கற்றுக் கொடுங்க, விசுவாசிக்கேற்ற கிரியைகள் செயல்கள் எங்களுடைய வாழ்க்கை நடப்பிக்க எங்களுக்கு பலன் கொடுங்க.